ஜுங்கா இன்றைக்கு மூக்கார உடம்பு. மூக்குல மட்டும் உள்ள போய் ஜுங்கா. அதுக்கு விளையாட்டாக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. எங்கட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறார்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி போட்டு ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துட்டு வீடியோ பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள்லாம் தொடர்ச்சியாக உங்களுக்கு வரும். அப்போ இன்றைய நாள் நாங்கள் என்ன ஒரு காணொளி பார்க்க போகிறோம்னா, உண்மைக்குமே வந்து ஒரு சந்தோஷமான ஒரு காணொளி தான் வந்து பார்க்க போகிறோம். என்னடா அப்படி ஒரு சந்தோஷம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து அத்தான் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கண்ட மூன்று வீட்டையும் இப்போ மூன்று வீடாக போச்சு. இது ஒரு வீடு, அது ஒரு வீடு, அங்கால வீடு கட்டையில் காணி அடைச்சி விட்டு கிடக்கு. அப்போ மூன்று காணிக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பனைமரம் வந்து இல்லை. நாங்கள் முந்தி பின் காணிக்கு அப்படி சுத்த வர காணியெல்லாம் நாங்கள் தான் பார்த்தது. அப்போ அதால் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பெனம் பாத்திகள் நிறையவே போடுறது. அப்போ எங்கள் புள்ள எல்லாம் வேலி எல்லாம் இப்போ எல்லாம் சுத்த வர அப்படி மதில்கள் அப்படி வளர்ச்சி அடைஞ்சிட்டு எங்கண்ட ஊருமே வந்து. அப்போ பார்த்தீங்கன்னா பெனம்பழம் வந்து இல்லை. பெனம்பழம் கிடைச்சா தான் பெனங்கொட்டை வந்து கிடைக்கும். அப்போ அதால் பார்த்தீங்கன்னா எங்கள்ட மூன்று பேர்ட்டைக்கும் இல்லை. வெளியிலையும் போய் பக்கத்தில் அருகில் எடுக்கிறதுக்கும் வசதிகள் இல்லை. எல்லாம் மதில் காணிகள் தானே. அப்போ வெறும் காணிகள் தான் மதில் கட்டி கட்டி விட்டுருக்கு. அப்போ வெளியான காணிகள்ண்டா நாங்கள் பொறுக்கக்கூடியதாக வந்து இருக்கும். ஏண்டா அது வந்து உக்கி போகிறான தேவையில்லாமல் பயன்பாட்டில் இல்லாததுண்டா உக்கி போடுறதானே. உடுப்பிட்டி பக்கங்களில் பார்த்தீங்கன்னா அவை வந்து எல்லாம் பொறுக்கி சேர்த்து பாத்தி அப்படி போடுறோம். நாங்கள் பெனவளம் கூடி நடம் தானே அப்படி எல்லாம் செய்கிறத. அப்போ எங்கண்ட அத்தான் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பெனங்கொட்டை வந்து பொறுக்கிறவர். அங்கால எல்லாம் வெளிக்காணிகள் இருக்குது. அப்போ ஆட்டுக்கு குளவெட்ட போய்க்க பார்த்தீங்கன்னா பெனங்கொட்டைகள் எல்லாம் வந்து பொறுக்கி கொண்டு வந்து போட்டு சேர்த்து அவர் ஒரு பாத்தியா வந்து உருவாக்கி அந்த பாத்தியில வந்து இன்றைக்கு நாங்கள் கிழங்கு பிடுங்க போகிறோம். பெனங்கிழங்கு அது வந்து முத்தி இருக்குமென்ற ஒரு நம்பிக்கையோட வந்து இன்றைக்கு நாங்கள் பிடுங்க போகிறோம். அப்போ எல்லாரும் கத்தியோட ரெடியாக வேற நான் ஒரு காணொளி எடுக்க போகிறோம் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். அதைத்தான் வந்து நான் இதோட சேர்த்து அப்லோட் பண்ணி விடுறேன். நீங்கள் பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. யார் யாருக்கு கிழங்கெல்லாம் பிடிக்குமான்னு சொல்லி சொல்லுங்க. உண்மைக்குமே வந்து கிழங்கை வச்சு நாங்கள் நல்ல வடிவாய் என்ன சொல்ற புழுக்கொடிகள் செய்யலாம், முடியல் செய்யலாம், அப்படி இடித்து சாப்பிடலாம், எல்லாமே வந்து செய்யலாம். அப்போ வாங்க நாங்கள் இப்படி கிழங்கெல்லாம் பிடுங்குறோன்னு பார்த்துட்டு நாங்கள் என்னென்ன செய்ய போகிறோம்னு சொல்லி உங்களை காட்டுறோம். என்ன செய்றீங்க? ரித்திக்கு வந்து கிழங்கு விடுங்க வேணே. அப்படி நாங்களும் போயிட்டு பார்ப்போம். என்ன என்ன செய்ய போறீங்க? இது அவிக்காம தான் சாப்பிட்றது. அவிக்காம தான் சாப்பிட்றது. அங்க
கிழங்கும் சுட்டு தின்னலாம்.
ஆ?
தின்னலாம் சுட்டு.
இல்ல, அது தோல் உரிக்காம இருந்தா தான் சுட்டு சாப்பிடுவோம். போவாங்க யாரு ஜுங்காங்க.
ஜுங்கா இன்றைக்கு மூக்கார உடம்பு.
கடைசியாக தான் சாக்க போகிறேன்.
மூக்குல வட்டு விழ போய் ஜுங்கா. அதுக்கு விளையாட்டாக்கணும். இனி வர கிழங்கு வரும்.
போடாங்களே.
அது வெட்ட வேண்டாமா?
ஏதோ சண்டை மாதிரி இல்லை, காவல் காத்து கொண்டீங்க.
இதெல்லாம் முத்திட்டு பார்க்க தெரியுது கொஞ்சம்.
நீங்க கொஞ்சம் வா.
சத்தியமா கொத்தி விட்டுரும் போல இருக்குண்ணே.
இனி அளவாங்கால இருந்துங்க.
ஏய்.
வா.
மரத்தை பிடிக்க போடா.
அம்மாண்டே.
நேரம் பிடுங்க கூடாது.
அது ஆட்டோங்க.
ஆதிரா ஆட்டோங்க. ஆதிரா கேட்டு பாரு. ஆதிரா அது நேரம் வந்து கொடுக்காத முதல் கிழங்கு.
அது ஆட்டோங்க. அது ஆட்டோங்க.
தனவா தனவா
நல்ல ஆளா இந்த கிழங்கு
கத்தி எடுத்து வந்தா ஒரு பூரா ரெண்டாலும் மட்டும் தின்னலாம். என்ன முழுக வாரி போட்டேன் இல்லாட்டி
சொல்லுங்க. ஹாய். ஆட்டோங்க ஆட்டோ.
அதில் அவங்க தான்
ஓ ஆட்டோங்க ஆட்டோ.
வந்து
ஆட்டோ.
கிழங்கா முறிக்க கூடாது, வைங்க அவிக்கிறதா.
ஆட்டோ ஓட்டம்.
சித்தப்பாங்க. சித்தப்பா.
மரம் முடுங்க கூடாது.
ஆ முறுக்க கூட.
மரத்தை தொடக்கூடாது, மரத்தை தொடக்கூடாது. முடுங்க முடுங்க.
எங்க
ஹெல்த்தியாக கூடாது பிள்ளை.
ஒருக்கா பிரிச்சு திறந்து பார்க்குறாக்கு.
முழுகினது தேவையில்லாத வேலை பாருங்க.
நான் தண்ணி வைக்க ரெண்டு அன்குழி இருக்கா. ம் உது வைக்கிறே இல்லை, வச்சா அப்புறம் அவிக்கல. அது அம்மா அவிச்சு இடிச்சு தரப்புறாவாம்.
சூப்பர்.
நல்ல மொத்த கிழங்கு.
நல்லா முத்திட்டேன். இன்னும் ஒரு 15 நாள் கூட தெரியாது.
ம் அது முன்னுக்கு அப்போ சும்மா வந்திருக்கு போலடா.
இங்க இதுக்கு முத்திட்டுது. 15 20 நாள்ல முத்திட்டுது.
நல்லா ஊற்றிட்டேன்.
முத்திட்டுது அப்படியே அந்த கலரா வந்துட்டு
முத்திட்டுது.
அதான் அது அந்த முன்னுக்குள்ளது கொஞ்சம் பிழைக்கும்.
சிந்து வாரி ஒன்றும் சரி சுட்டு சுட்டு இருந்து முடிச்சு.
என்ன
சிந்து அரைஞ்சா சுட்டு சுட்டு இருந்து முடியும். தென்னம்புள்ளியே வாய்ப்பட்டிருக்காது.
முந்தி அப்பா இருந்தோண்டு இல்லை பிடுங்குறது அதுக்குள்ள.
அதுக்கு என்ன உடுப்பு போட்டு கொண்டு இந்த தோட்டு சேர்ந்தா தோச்சிருக்குது.
இல்லை அப்படி வருமல்லோ மழை மழண்டு.
அது கிண்டி எடுக்கணும் கொஞ்சம்.
வயிற்றுல கிண்டி எடுத்தால் தான் பிறகு.
இன்னைக்கு ரவைக்கு கிழங்கு தானே எல்லாருக்கும் புட்டை வைக்க பஞ்சியா தான் இருந்தேன் நான்.
ஆறு தாரம் மட்டும் கொஞ்சம்.
கொண்டாங்க ஒரு வெப்பம் இங்கோண்டா.
ஆ, நல்ல ஆழத்துக்கு போயிருக்கு பாருங்க.
ஆனா நீங்க வெட்டு விழுத்துறீங்க இங்க வெட்டுப்படுதா?
இல்லை, சாப்பிட்றது
இங்க இங்க வேறுங்க நல்லா முத்தி அது முன்னே கிடந்தாதான் சும்மா இதா வந்து
கத்தி வந்து
கொன்று இல்லை பூரா மட்டும் அதுங்க முழுவா
ஊரான விட்டுருக்க கிழங்கு இது
உரிச்சிருச்சு எடுப்போம் கொண்டா. நாளடி போடுங்க உங்க
கிழங்கு வெளில போடணும்.
இது பக்கம் நீங்க சொன்ன மாதிரி சைடு இது இன்றைக்கு எப்படி கிழங்கு?
அம்மா.
ஹாய் ஹாய் ஹாய்.
ம் ஆட்டோங்க
ஆட்டோ அங்க ஆட்டோ வீட்டு ஐம்பத்தி எங்களுக்கு ஓட்டத்துக்கான சரி போடு. இங்க வந்து நிக்கிறபடி இல்ல இல்ல இங்க வந்து நிக்கிறபடி அப்படி அங்க நின்றா
ஓட்டத்தை போய் இல்லையே. ஆ ஆ சித்தப்பாங்க
இல்ல.
இல்லையோ?
என்ன கொஞ்சம் முடுங்க காணா அங்கால போய்
என்ன சாப்பிட்டீங்க? ம் ம்
மாதாள்.
பார்த்தீங்கன்னா கிழங்கெல்லாம் வந்து அவிச்சு எடுத்து கொண்டு வந்து நான் பாருங்க எப்படி இருக்கு. அக்கா தானே இல்லாமல் உப்பு போட்டு நல்ல வடிவா அவிச்சவா. சரி ஓகே. பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து நல்ல வடிவா கிழங்கெல்லாம் பிடுங்கி எடுத்தாச்சு, அவிச்சும் சாப்பிட்டாச்சு. அப்போ நான் வந்து கிழங்கா பிடுங்கி அவிச்சு அந்த இடிச்சு போட்டு சாப்பிடுறோம். அது உண்மைக்கும் நல்ல சூப்பராக இருக்கும். அப்படி அவிச்சும் சாப்பிட்ற ரித்திக்கு தெரியாது, ஒரு குட்டியாக இருக்கேக்கா நான் இருக்கா இருங்க இருந்து கதைங்க.
நாங்கள் ரெண்டு வீட்டு போய்
ம்
ரெண்டு வீட்டு
உங்கள்ட விட்டா பிடிங்கினது.
அப்படி
உங்கள்ட விட்டா இவன்ட விட்டா நான் அவிச்சது என்ன. அப்புறம் அம்மா சித்தா கொண்டு வந்து இங்கே தந்தவா. அப்போ நாங்கள் வந்து பச்சையாகவே சாப்பிட்டாச்சு. அப்போ அப்பா சொல்லிச்சு இன்னும் கொஞ்சம் முத்த விட்டா நல்லா இருக்குமாம்னு சொல்லி. அப்போ நாங்கள் அண்டையை பிடுங்கினா பிறகு பிடுங்க இல்லையானே,
அந்த ஓடிக்கொண்டிருக்கின்றதாண்ட.
அதை ஊண்டி கொண்டு இருந்தது தானே.
ஓ, அது ஓடி இந்த உள்ளுக்கு போட்டு.
என்னண்டா பழுத்தவர்?
இப்படி தாண்டி உள்ளுக்கு போட்டு.
ம் அப்பா மேலே பெனங்கொட்டை வச்சார். அதுக்கெல்லாம் அங்கே அப்படி வளர்ந்து வந்தது. மம்பட்டியால் கிண்டி போட்டு அலவாங்களை குத்தி இழுத்தெடுத்தவர்.
ஓ, அவைதான்.
ம் அப்படித்தான் எடுத்தது. அப்போ நாங்கள் வந்து அவிச்சு தான் சாப்பிட்டது. அப்போ நான் அடுத்த முறை பிடுங்கக்குள்ள அது மிளகு செத்தல் உள்ளி வெங்காயம் அப்படியெல்லாம் போட்டு இடித்து போட்டு அப்படி எடுத்து சாப்பிட சூப்பராக இருக்கும். அப்பாவுக்கு அது நல்ல விருப்பம். நாங்கள் கிழங்கு வேண்ட நேரம் அப்படி செஞ்சு சாப்பிட்றோம். நாங்கள் அப்பாவுக்கு வந்து செஞ்சு கொடுக்குறோம் நாங்கள். அப்போ நான் வந்து இப்போ இன்றைக்கு எங்கள்ட அடுத்த கட்ட வேலையாக பார்த்தீங்கன்னா என்னுடைய மிளகாய் தூள் வந்து முடிஞ்சுது. அப்போ நான் வந்து கடையில் தான் வேண்டி பாவிச்சு நான் அம்மா திருச்சி போட்டு தருவா கொஞ்சம். அது முடிய கடையில் வேண்டுறேன் நான். அப்போ இந்த முறை நான் ஓ இது முட்டு சித்திக்கு அது கருவேப்பிலை.
என்ன வச்சு
அப்போ இந்த முறை பார்த்தீங்கன்னா நான் வந்து திரிப்பம்னு சொல்லி போட்டேன். ஏன்னா திரிச்சா கண்ணால் பாவிக்கும். கடைசியாக நாங்கள் கடையில் வேண்டின தூள் வந்து ஓ கடையில் வேண்டின தூள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ உரைப்பு, அப்படியே சாப்பிட கண் எரியிற மாதிரி குறைப்பு என்ன.
இடி கொண்டு முடி. ம்.
ஓ சாப்பிட்டு பார்த்தாரோ அவ்வளோ ஒரு
அது சாப்பிட கண்ணடிக்கும்.
கண் எரியுமே என்ன.
ஓ, வெங்காயம் கண் புண்ணு சாப்பிட்றாங்க.
ம் ம்
அந்த கண்ணு அவங்க மட்டும்
ஆ குத்துது குத்துது, அறுக்க போகுது.
அது போல.
ஓ அறுக்க போகுது. இப்போ எல்லா பிள்ளைகளுமே வந்து ஒரு பட்டை பைத்தியத்தில் தெரியும். வேறு ஒரு பெரிய பட்டம் கொண்டு வச்சுக்க. எப்போ ஏற்ற போறீங்க
தைப்பொங்கல்.
தைப்பொங்கலுக்கு? உண்மைக்கும் ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். ஒரு 3.5 4 வயசு புள்ள, சித்திரைக்கு தான் 4 வயசு, அந்த பட்டத்தை வேண்டி வச்சு கிடக்குது. உண்மைக்கும் தான் தைப்பொங்கலுக்கு தான் ஏற்ற போறோம்னு சொல்லிட்டு வச்சிருக்கிறார். அன்றைக்கு அஸ்டினாக்களோட பின்னிறம் ஏற்றினவர். அதுவும் நான் காணொலி எடுத்து வச்சிருக்கேன். அதை இதில் சேர்த்து விடுறேன் பாருங்க. அதில் வச்சு ஏற்றினவினம் அது பட்டம் ஆட்ட பட்டம் அது இல்லை இல்லை, அது அஸ்டின் வட்டம் தான் ஏற்றினவினம்.
இது
வேறு ரெண்டு சேர்ந்து ஏற்றினவர். ஆனால் தண்டை வட்டம் பார்த்தீங்கன்னா எடுத்து கொண்டு போகிறோம். அன்றைக்கு கிரவுண்டுக்கு ஒருக்கா கொண்டு ஏற்றி பார்த்தவினம் கடற்கரையில தான் கொண்டு ஏற்ற போனோம்னு சொல்லி அப்படியே வச்சிருக்காரு. அப்போ நான் வந்து இன்றைக்கு அடுத்த கட்டமாக வந்து தூள் தான் திரிக்க போகிறேன். தூளுக்கு முடிஞ்ச நாடே திரிக்க போகிறேன். அப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் கருவேப்பிலை நுள்ளி கொண்டு இருக்கேன். கருவேப்பிலை வந்து வீட்டை தான் நான்
கொஞ்சம் தள்ளி விட, கொஞ்சம் தள்ளி விட, இந்த தள்ளி விட வந்து கொஞ்சம்
என்னது வேண்டாம், சரி அது இந்த கோப்பது இல்லை இல்லை சரி வேண்டாம்.
கொஞ்சம் தள்ளி விட, கொஞ்சம் தள்ளி விட.
அவர் தான் கேமரா செட் பண்ணி விடுறாரு. அப்போ தான் தள்ளி விட போகிறோம். அந்த இது கருவேப்பிலை போடுற கோப்பை தெரியலைன்னு சொல்லி போட்டு.
சரி சரியா சரியா அங்க எல்லாரும் தெரியா
ம் சரி. ஓ தெரியுது. ஓ எங்கடா காணையில இஞ்சி சித்தா தூக்கி வச்சுக்க.
இங்க இல்லையா போச்சே.
நான் சரி. ம்
இந்த தடியா கடை தடியாது.
ஆ தடியை பாருங்கோ. சரி, நான் வந்து இப்போ நாங்களும் மிளகாத்தூள் செய்கிறதுக்கு என்னென்ன போட்டு செய்கிறோம் நாங்கள்னு சொல்லி எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன்.
இந்த மூணு நாள் வேண்டும்.
அப்போ எல்லாத்தையும் வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அப்போ வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கோ. வறுக்கிறது வந்து எடுக்கையில் ம்
பயந்து கொள்ளுவார், பயந்து கொள்ளுவார்.
ஏன் விளங்குது என்னண்டு
ஜோதியாய்க்கோன்னு சொல்லும், ஜோதியாய்க்கோன்னு சொல்லும், ஜோதியாய்க்கோன்னு சொல்லும்.
இதுங்க இருந்து கதைங்க.
ஐயா இந்த ஜோதியாய்க்கோன்னு சொல்லும்.
சத்தியமா எனக்கு விளங்கு. இதுக்கு இப்போ கதைக்கிறதுல பழகிட்டா ஒரு சில கதைகள் துப்புரா விளங்காது, ஏதோ கதைப்பார், அது தெரியாது.
ஐயா குதுவா படத்தை காட்டு அசுவாது.
வெயில் இருக்குதல்லோ பட்டம் தெரியாது.
எந்த கண்ணுக்கு தெரியுது. குட்டி படங்க.
உங்களோட கண்ணுக்கு தெரியும், போன்ல தெரியாது. வெயில் அடிக்குது வெளியில.
இந்த கண்ணத்தை படத்தை.
வேணாம் வேணாம்.
அங்க படத்தை.
ரைட், அவர் பட்டம் காட்டுற இந்த பேர்ல எங்களையே திருப்பி காட்டுற.
அங்க பயங்கல. இந்த வீடு தெரியாதா?
சரி நிப்பாட்டிடுங்க.
இப்போ.
சரி அப்படியே பார்த்தீங்கன்னா நல்ல செத்தல் அரை கிலோ செத்தல் வந்து வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே மல்லியும் ஒரு அரை கிலோ மல்லி தான். அப்படியே ஒரு சிறகுத்தூள் பேக்கெட் கொண்டு வரேன். இது சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், மஞ்சள் கட்டி, அப்படியே மிளகும் கொஞ்சம் போட வேணும். அப்படியே குத்தரிசி கொஞ்சம் போட வேணும். மிளகத்தையும் போட்டு நல்லா வடிவாக வறுத்து போட்டு திரிச்செடுக்க சூப்பரான மிளகாத்தூள் வந்து ரெடி ஆகிடும். ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தூள் வந்து திரிச்சு கொண்டு வந்துட்டோம். அப்போ அரை கிலோ கொஞ்சம் கூட வரும் எல்லாம் சேர்த்து போட்டு. இப்போ நான் இது எல்லாத்தையும் வந்து போத்தலில் போட்டு அப்படியே பேக் பண்ணி வைக்க போகிறேன். இனி கறிக்க போட்டு காய்ச்சி பார்க்கத்தான் சுவை எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியும். சரி பாருங்க உங்களோட தூளின் கலரு இரவு தான் முடிக்கிறேன். அப்போ ஒரு கலராக தான் கிடக்கு பாருங்க. அப்போ நாங்கள் இன்னைக்கு கறியில் போட்டு காய்ச்சி பார்த்துட்டு தான் எப்படி இருக்குன்னு சொல்லுவேன். அப்போ நான் வந்து இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்ள போகிறோம். நாளைக்கு இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மிதுசா. நன்றி உறவுகளே.